அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview பார் கௌரி கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா இல்லை புதுசாக வந்திருக்கிறது கனகாவை பிடிக்குமாட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகா பிடிச்சி கொடுத்த மட்டசேகரை நம்ம டிஎஸ்பி நந்தினி மேடம் ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு ஃபோன் பண்ணி நம்மளை ஜமீன் ஆவடி அப்படின்னு வந்து ஐடியா கொடுத்துருக்குறாங்க. எப்படியோ ஒன்று தப்பிச்சிரு மட்டசேகர், இல்லைனா உனக்கு டிஎஸ்பி நந்தினியை பற்றி உனக்கு தெரியாது, அவள் எப்படியும் உனக்கிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மட்டசேகர் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக என்கிட்டேருந்து உயிரே போனாலையும் தருமா, நான் உண்மையை மட்டும் சொல்ல மாட்டேன், அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னும் போது நீ எப்படியோ ஒன்று தப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்க வைக்கிறாங்க. ஆனால் வந்து தப்பிக்கிறதுக்கான பிளானையும் போட்டு ஆவடி அப்பனே கொடுக்குறாரு. ஹாஸ்பிட்டல் வார்டனாக இருக்கிறவங்க வந்து அதாவது ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு வந்த ஒரு நர்ஸு வந்து ஸ்லீப்பிங் ஊசி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்ட் பாய் வந்து சொல்லிட்டு போனாங்க. அதை நம்பி நம்மளோட போலீஸ்காரனும் நல்லா நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்தா மட்டசேகர் உடனே தப்பிக்க முயற்சி பண்ணும்போது நம்மளோட கடப்பா கனகா மனுஷியே இல்லை, தெய்வ சக்தியே இல்லை, மந்திரவாதியானு தெரியலங்க. இங்கே நடக்கிறது அங்கே எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. உடனே நம்ம தப்பிச்சு போன சிங்கம், ஜூலேருந்து தப்பிச்சு போன சிங்கம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தூ தூரம் வச்சு ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம கடப்பா கனகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.